சலாம் அலைக்கும். காலையிலிருந்தே ஒவ்வொரு பொருளையும் உடைச்சு நாசமாக்குறீங்க. உங்களைத்தானே அம்மா சமையலறைக்கு வரவேண்டாம்னு சொன்னேன். பெமினாவின் நாள் தொடங்குவது கணவனின் தாயாரான ஆயிஷா குட்டியின் தவறுகளை கூறி அவமதிப்பதன் மூலமாகத்தான் கடந்த சில காலமாக இருக்கிறது. அம்மா, உனக்கு உதவலாம்னு நினைச்சேன் மோளே. எந்த உதவி? ஒவ்வொரு பொருளையும் தரையில் போட்டு உடைப்பது உதவியா அம்மா? இப்போ இதையும் நான் சுத்தம் செய்யணும். ஒரு நிமிஷம் இங்கிருந்து போயிடுங்க. நொந்த மனதுடன் ஆயிஷா குட்டி திரும்பி நடந்தார். கதவை அடைந்தபோது பெமினா மறுபடியும் ஒரு வார்த்தை சொன்னாள். அதை கேட்டு ஆயிஷா குட்டியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அறைக்கு போய் உட்கார்ந்தா போதும், குழந்தைகள் பக்கத்துக்கு போக வேண்டாம். தினமும் குளிக்காமல் இருக்கிற உங்களை அவர்கள் தொடுவது எனக்கு பிடிக்கலை. ஒரு வார்த்தையும் பதிலளிக்காமல் ஆயிஷா குட்டி அறைக்குச் சென்றார். உடல் நலக் குறைவும் பலவீனமும் காரணமாக தினமும் குளிக்க முடியவில்லை. அதன் பேரில் இன்று பெமினா ஆயிஷா குட்டியை தன் குழந்தைகளை தொட வேண்டாம் என கூறினாள். ஆயிஷா குட்டி படுக்கையில் படுத்தார். தலையணை அவரது கண்ணீரை உறிஞ்சியது. பெமினாவின் குத்தலான வார்த்தைகளின் புயல் இன்னும் ஓயவில்லை. இந்த அம்மா காரணமாக எத்தனை நாளா என் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க முடியலை. எப்படி பார்க்க முடியும்? இவருக்கு தன் புஜ்ஜி மகனை விட்டு வெளியே போவது பிடிக்கலையாம். முதியோர் இல்லத்தில் கொண்டுவிடச் சொன்னால் அதையும் கேட்க மாட்டார். இப்போ வந்திருக்கிறார் உதவி செய்ய. முடிஞ்சா முதியோர் இல்லத்துக்கு போய் படுங்க, அது எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். கடைசி வார்த்தைகள் ஆயிஷா குட்டியின் மனதில் அம்பு போல் பாய்ந்தன. பெமினா தன்னை முதியோர் இல்லத்தில் கொண்டுவிட சொல்வதை முன்பும் கேள்விப்பட்டிருக்கிறார். ஆனால் முனீர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போது அதன் காரணமாக அவர்களுக்குள் பிரச்சனைகள் தொடங்கியிருக்கின்றன. இனி அது நடக்கக்கூடாது. இன்று முனீர் வந்தால் அவரிடம் முதியோர் இல்லத்துக்கு செல்ல தயாராக இருப்பதாக சொல்ல வேண்டும் என்று ஆயிஷா குட்டி மனதில் உறுதி செய்தார். இல்லையெனில் முனீரின் வாழ்க்கையில் அமைதி குலையும். இரவு முனீர் வந்து குழந்தைகளுடன் சிறிது நேரம் இருந்த பிறகு ஆயிஷா குட்டியிடம் சென்றார். இது அவரது வழக்கம். எப்போதும் அவர் தன் தாயுடன் சிறிது நேரம் செலவிடுவார். ஆனால் இதற்கும் பெமினாவிடமிருந்து ஆயிஷா குட்டிக்கு குத்தலான வார்த்தைகள் கிடைக்கும். முனீரை தன்னிடமிருந்து பிரிக்க முயல்கிறார் என்று பெமினா குற்றம் சாட்டுவாள். முனீர் வந்து தாயின் உடல் நலம் விசாரித்தார். வழக்கம் போல எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று ஆயிஷா குட்டி பதிலளித்தார். முனீரின் கண்கள் கலங்கின. தாய் சொல்வது பொய் என்பது அவருக்கு தெரியும்.
ஒரு வகையில் தாயின் இந்த நிலைக்கு அவரும் பொறுப்பு. பெமினா இந்த குடும்பத்துக்கு பொருத்தமில்லை என்று உறவினர்கள் எல்லோரும் ஒருமித்து கூறியிருந்தனர். ஆனால் ஆயிஷா குட்டி தன் ஒரே மகனின் விருப்பத்துக்கு ஆதரவாக நின்று பெமினாவை மருமகளாகவும் மகளாகவும் ஏற்றார். அதிக நேரம் அங்கு நின்றால் பிரச்சனையாகும் என்பதால் முனீர் எழுந்து நடந்தார். மோனே, உம்மாவுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். உம்மா அங்கே போக தயாராக இருக்கேன் மோனே. இனி நீ எதுவும் எதிர்க்க கூடாது. எங்கே போகிற விஷயத்தை பற்றி உம்மா பேசுறீங்க? என்னை போன்றவர்கள் தங்குற ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே. மோல் சொல்றது சரிதான். இனி நான் அங்கே இருந்துக்கிறேன். உம்மா, அவள் எதையாவது சொல்றாள்னு உம்மா அதை கவனிக்க வேண்டாம். அதில்லை மோனே, இது உம்மாவோட முடிவு. இதில் இனி மாற்றமில்லை. நாளை காலையிலேயே நாம் போயிடலாம். சரி, இனி நான் ஒன்னும் சொல்லலை. எல்லாம் உம்மாவோட விருப்பம். நாளை காலையிலேயே புறப்படலாம் என்று முனீர் உறுதியான குரலில் கூறினார். மகனின் வார்த்தைகளைக் கேட்டு ஆயிஷா குட்டி புன்னகைத்தார். அவர் சென்றதும் தன் துயரங்களை இறைவனிடம் அழுது பகிர்ந்தார். அது அந்த வீட்டில் அவரது கடைசி இரவாக அமைந்தது. பெமி, நீ சொல்றது சரிதான். உம்மாவை நாம் நாளை முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுறோம். உன் ஆசைப்படி நடக்கட்டும். காலையில் புறப்பட தயாராகு. நான் கொஞ்சம் படுக்கிறேன் என்று முனீர் கூறினார். பெமினாவின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியைக் கண்டு அவளை அடிக்க வேண்டும் என்ற கோபம் அவருக்கு வந்தது. ஆனால் கண்களை மூடிப்படுத்தார். கண்களை மூடி இருளாக்குவது அவருக்கு பழக்கமாகி நாட்களாகிவிட்டன. மறுநாள் காலை பெமினா மிகவும் உற்சாகமாக இருந்தாள். ஆயிஷா குட்டி தன் கையிலும் கழுத்திலும் இருந்த தங்கத்தை பெமினாவிடம் கொடுத்தார். இது குழந்தைகளின் பெயரில் வைக்கப்பட்டது என்று கூறியதும் பெமினாவின் முகம் மேலும் பிரகாசித்தது. ஆயிஷா குட்டி மீது இருந்த வெறுப்பை அவள் அந்த தங்கத்திடம் காட்டவில்லை. குழந்தைகளை இன்று பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று முனீர் முன்பே கூறியிருந்தார். எல்லோரும் பயணத்துக்கு தயாராகினர். வீட்டை விட்டு வெளியேறும்போது ஆயிஷா குட்டியின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை பெமினா பார்க்காதது போல் நடித்தாள். ஆனால் அந்த கண்ணீர் வீட்டு முற்றத்தில் விழுந்து சுட்டது. பயணம் தொடங்கிய சிறிது நேரத்தில் வண்டி பெமினாவின் வீட்டை நோக்கி செல்வதை உணர்ந்தவள் என்ன விஷயம் என்று கேட்டாள். உம்மாவை கொண்டுவிடும் வரை நீ அங்கே இரு என்று முனீர் பதிலளித்தார். பெமினாவின் வீட்டை அடைந்ததும் வாசலில் பெமினாவின் தாய் காதிஜாவும் தந்தை செய்தலியும் இருந்தனர். அவர்களை கண்டதும் பெமினா ஓடிச் சென்று தன் பெற்றோரை கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். குழந்தைகளையும் அவர்களுக்கு முத்தம் கொடுக்க வைத்தாள். இதையெல்லாம் பார்த்த முனீர் புன்னகைத்தார். அவர் ஆயிஷா குட்டியை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தார். நீங்க இன்னும் தயாராகலையா என்று முனீர் கேட்டார். நேற்று இரவு நீ சொன்னதும் உடைமைகளை எல்லாம் தயார் செய்து வைச்சிருக்கோம். எங்கே போறோம் மோனே? ஏதாவது பயணமா திட்டமிட்டிருக்கியா என்று காதிஜா கேட்டார். பயணமில்லை உம்மா. உங்கள 3 பேரையும் முதியோர் இல்லத்தில் கொண்டுவிட போறோம். சீக்கிரம் தயாராகி வாங்க 2 பேரும். இதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர்.
இக்கா, என்ன பைத்தியம் இது? உப்பாவையும் உம்மாவையும் முதியோர் இல்லத்தில் விடணுமா? நான் ஒத்துக்க மாட்டேன் என்று பெமினா கூறினாள். டப். முனீரின் 4 விரல்களும் பெமினாவின் முகத்தில் பதிந்தன. நிறுத்து. உன் உம்மாவையும் உப்பாவையும் பற்றி பேசும்போது உனக்கு வலிச்சுது இல்லையா? உனக்கு இவங்க எப்படியோ அதே மாதிரிதான் எனக்கு என் உம்மாவும். நீ என்ன நினைச்ச? நீ சொன்னதுக்கு நான் என் உம்மாவை கொண்டு போய் விடுவேன்னு நினைச்சியா? உம்மாவோட நெஞ்சு பொங்கி இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியேறினாங்க, அதுவும் என் மகிழ்ச்சிக்காக. இதை கேட்டு ஆயிஷா குட்டி கண்ணீர் வடித்தார். செய்தலி இதையெல்லாம் கேட்டு பதறி நின்றார். பெமி, நீ எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா? உன் உம்மா இவர்களும் உனக்கு ஒரே மாதிரிதான். அதை நீ மறக்கக்கூடாது மோளே என்று செய்தலி கூறினார். அது உப்பா உம்மா சொன்னாங்க, முனீர்காவோட உம்மா உனக்கு பொருத்தமில்லைன்னு. அதை கேட்டதும் நான் என்று பெமினா முடிக்க முடியாமல் அழுதாள். செய்தலி காதிஜாவை நோக்கி கையை உயர்த்திய போது ஆயிஷா குட்டி தடுத்தார். அறியாமை காரணமாகத்தானே செய்தலி, நீ அவங்களை மன்னிச்சிடு. கேட்டியா உம்மா சொன்னதை? இப்படிப்பட்ட உம்மாவை பெற புண்ணியம் செய்யணும். நீயெல்லாம் என் மகளா பிறந்ததை நினைக்கும்போது எனக்கு வெட்கமாயிருக்கு என்று செய்தலி கூறினார். போதும் உப்பா, இவளிடம் பேசி ஒரு பயனுமில்லை. ஒரு விஷயத்தை மனசுலவை. நீ உன் உம்மாவையும் உப்பாவையும் முதியோர் இல்லத்தில் விடும்போது நானும் அதை செய்வேன். நீ எப்போ என் உம்மாவை ஏத்துக்கிறியோ அப்போ நீ திரும்பி வா. உப்பா, நாங்க கிளம்புறோம். முனீர் ஆயிஷா குட்டியுடன் வெளியேறத் தொடங்கிய போது பெமினா ஓடிச் சென்று ஆயிஷா குட்டியை கட்டிப்பிடித்து மன்னிப்பு கேட்டாள். அவளும் அவர்களுடன் கிளம்பினாள். செய்தலி அவர்கள் செல்வதை பார்த்து மகிழ்ந்தார். முனீரும் ஆயிஷா குட்டியும் மகிழ்ச்சியில் கண்ணீர் வடித்தனர். வீட்டுக்கு திரும்பிய முனீர் வண்டியை நிறுத்திவிட்டு கேட்டை மூடச் சென்றார். திரும்பி நடந்தபோது ஆயிஷா குட்டியை வீட்டுக்குள் அழைத்துச் செல்ல உதவும் பெமினாவை பார்த்தார். இறைவனுக்கு நன்றி சொல்லி அவர் நடந்தார்.